அசுர வளர்ச்சி பாதையில் சொல்லி அடிக்கும் நாம் தமிழர் கட்சி இலக்கு 2026. நாம் தமிழருக்கு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் யாருடைய வாக்கு அதிகம் கிடைத்திருக்கிறது என்று பார்த்தால் புதிய வாக்காளர்கள். இது மிகவும் நம்பிக்கையான வாக்குகள். அடுத்து தமிழகத்தில் யார் பெரிய கட்சி என்று பார்த்தால் நாம் தமிழர் கட்சி தான். 40 தொகுதிகளிலும் தனித்து களங்கண்ட ஒரே கட்சி. அதிலும் குறிப்பாக கிட்டத்தட்ட 15 தொகுதிகளில் 1லிருந்து 1.5 லட்சம் வாக்குகள் பெற்றார். இதுவே விவசாயி சின்னம் கிடைத்திருந்தால் 8.22 சதவிகிதத்திலிருந்து கண்டிப்பாக 15% வாக்குகள் கிடைத்திருக்கும். என்ன இருந்தாலும் நாம் தமிழருக்கு மிகப்பெரிய வெற்றியாக அமைந்தது இந்த தேர்தல். மாற்றுக் கட்சிகள் எதிர்பார்க்காத வகையில் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தையும் பெற்றது. அடுத்து ஒரே குறிக்கோள் 2026 சட்டமன்ற தேர்தல். பல பெரிய கட்சிகள் பணபலத்துடனும் கூட்டணி இல்லாமல் தேர்தல் போட்டியிட பயப்படுகிறது. அதே இடத்தில் மிகவும் துணிச்சலாக தனித்து போட்டியிடுகிறது நாம் தமிழர் கட்சி. இதனால் பல தலைவர்களும் தேர்தலுக்கு பிறகு சீமானை பாராட்டி வருகிறார்கள். இது இனி தமிழகத்தில் திராவிட கட்சி மற்றும் தேசிய கட்சிகளின் மக்கள் விரோத கொள்கைகள் செல்லுபடியாகாது. பல சதித்திட்டங்கள் இந்த தேர்தலில் நாம் தமிழருக்கு எதிராக பல இடங்களில் நடைபெற்றது. அதில் மிக குறிப்பாக சின்னம் ஒதுக்குவதில் மிகுந்த பாரபட்சம் காட்டினார்கள். கடைசி நாளில் மைக்கு சின்னம் ஒதுக்கி நாம் தமிழரை ஒதுக்கிவிடலாம் எனவும் நினைத்தார்கள். ஆனால் 35,57,000 வாக்குகள் பெற்று 8.22 வாக்கு சதவீதம் பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தையும் மாநில கட்சி அந்தஸ்தையும் நாம் தமிழர் கட்சி தட்டி தூக்கியது. அது மட்டுமல்லாமல் 2026 நோக்கி அசுரத்தரமாக வளர்ச்சி பாதையை நோக்கி விரைகிறது நாம் தமிழர் கட்சி.